Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான பார்லி கஞ்சி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரப்போகிறேன். இது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக காலையிலையும் அல்லது நைட்டும் வந்து இந்த மாதிரி பார்லி கஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த பார்லி அரிசியில் நார் சத்து அதிகம் இருக்குன்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் தடுக்கும். எலும்புகளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். மெமரி பவர் அதிகமாக இருக்கும். குறிப்பாக வயசானவங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் எலும்பு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். மெயினாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்களுக்கு கால் வீக்கம்லாம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி பார்லி கஞ்சி எடுக்கும்போது நல்ல யூரின் வந்து ஃப்ரீயாக போய் அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பார்லி அரிசியை சூப்பாவோ இல்லை கஞ்சியாவோ குடிங்க. வாங்க இந்த டேஸ்டியான பார்லி கஞ்சி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Barley kanji பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பார்லி அரிசி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்கிற எல்லா பார்லி அரிசி வச்சு நம்ம கஞ்சி பண்ண போகிறது கிடையாது. நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் எடுத்து கஞ்சி பண்ணிக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டா மறுபடியும் நமக்கு கஞ்சியாவோ சூப்பாவோ குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணிட்டு வந்த பார்லி அரிசிலேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு கஞ்சிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடி போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற பார்லி அரிசி பொடியை ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூணு டீஸ்பூனுக்கு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. அஞ்சு பல்லு பூண்டு தோல் உரித்து போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். இது நீங்கள் குக்கர்லேயும் பண்ணலாம், இல்லை டைரெக்டாக பாத்திரத்துலேயும் பண்ணலாம், உங்கள் விருப்பம்தான். சீக்கிரமாக பண்ணணுன்னா குக்கரில் பண்ணிக்கலாம். மூணு விசில் விட்டுருங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். இன்னொரு சைடு இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. ஒரு பொடியாக நறுக்கினா அரை வெங்காயம் மட்டும் போட்டுக்கோங்க, ரொம்ப வெங்காயம் வேண்டாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பத்து பீன்ஸு கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு முழு கேரட்டையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே நீங்கள் பச்சை பட்டாணி இல்லை வெஜிடபிள்ஸ் வேறு ஏதாவதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நல்லா இந்த கஞ்சியோட வெஜிடபிள்ஸ் போட்டு சாப்பிடும்போது நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து கஞ்சிலையும் உப்பு போட்டிருக்கோம். இது காய்க்கு ஏற்ற கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம வேக வச்சுருக்கிற பார்லி கஞ்சியும் ஊற்றிக்கலாம்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு எல்லாம் செக் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இதை டைரெக்டாக பாத்திரத்தில் கூட பண்ணலாம். எக்ஸ்ட்ரா ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். குக்கரில் பண்ணும்போது நமக்கு உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த கஞ்சி ரெடி ஆகிடும். கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. இந்த கஞ்சி திக்காக இருக்கணும்னா அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் பட்டால் லெமன் பிடிக்கும்னா கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் கூட பிழிஞ்சுக்கோங்க. இது உங்கள் விருப்பம்தான். ரொம்ப ஹெல்த்தியான கஞ்சியை மிஸ் பண்ணாதீங்க. காலையிலையோ அல்லது நைட்டோ இந்த மாதிரி கஞ்சி குடிங்க. இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால வயிறு நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டோம். பாருங்கள், நல்ல சூப்பராக பார்லி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. கிட்னியில் கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பார்லி கஞ்சி குடிங்க. மிச்சம் இருக்கிற பொடியை இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் கஞ்சி பண்ணி குடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலயே செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.